Hallelujah. Praise the Lord. வந்து கடந்த சில மாதத்துல நாங்க வந்து நிறைய இடத்துல மினிஸ்ட்ரிக்கு போனப்போ இந்த ஆயுசு நாட்களை பத்தி எடுத்தாலே பிரச்சனை வந்துடும். யாராச்சும் ஒருத்தர் வந்துருவாங்க ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு. என்ன ஆர்கியூமெண்ட்? நான் சொல்றேன் நூத்தி இருபது ஆண்டவர் மனுஷனுக்கு குறிச்ச ஆயுசு நாட்கள். இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது, அது நோவாவின் நாட்கள்ல அவ்வளோ நாட் நாட்கள் தான் இருப்பாங்கன்னு சொன்னார். என்னென்னமோ ஒரு ஆர்கியூமெண்ட் சொல்றாரு. எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் சொன்னேன், பாஸ்டர் முதல்ல போய் Bible ஐ வாசித்துட்டு வந்து அதுக்கப்புறம் பேசுங்க. Bible ஐ வாசிக்காம தயவுசெய்து பேசாதீங்க. இல்லை இல்லை நான்லாம் வாசித்துட்டேன், நீங்கள் போய் வீட்டில் உட்காந்து வாசிக்கன்னு வசனத்தை எடுத்து அங்கேயே கொடுத்து முதல்ல இதை வாசித்து சொல்லுங்க. இல்லை இல்லை அது அப்படி இல்லை, அது இப்படி இல்லை. பாஸ்டர்ஸே இப்படி இருந்தா உள்ளே இருக்கிற மக்கள் எப்படி இருப்பாங்க யோசித்து பாருங்க. ரைட்டா? நல்லா கவனிங்க. எல்லாம் பிடிச்சிக்கிறது இந்த வசனத்தை தான். இந்த வசனத்தை இன்னைக்கோட உடச்சி போட்டுறேன் தயவுசெய்து. சங்கீதம் தொண்ணூறுல பிடிச்சி இருக்கு இல்லையா? எதை பிடிக்கிறோம் நம்ம? தொண்ணூறு பத்தை தான் நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். என்னது? ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது ஆண்டுகள், பலத்தின் மிகுதியினால் எண்பது ஆண்டுகள். இதுதான் நம்ம பிடிச்சிக்கிறது. மோசே என்ன சொல்றாருன்னு ஒன்பதாம் வசனத்துல இருந்து வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா புரிஞ்சுக்கும். Psalm ninety verses nine and ten. சங்கீதம் தொண்ணூறு ஒன்பது பத்து வசனங்கள்.
எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது.
ஆ ஆ
ஒரு கதை போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம்.
ஆ
எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே.
ஆ ஆ ஆ
அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம்.
ஆ ஏன் அப்படி கடந்து போறோம், பறந்து போறோம்? நாட்கள் கழிஞ்சு போயிருச்சு, வேஸ்டா போயிருச்சு. ஆண்டவரே எங்க நாட்கள் எல்லாம் குறுகி போயிருச்சு. ஏன் போச்சு? ஏங்க போச்சு? வசனத்தை வாசித்து எனக்கு சொல்லுங்க. ஓப்பனிங் சென்டென்ஸ் என்ன சொல்றாரு? உமது கோபத்தினால போயிருச்சு ஆண்டவரே. நான் கேட்கிறேன், ஏன் ஆண்டவருக்கு கோபம் வருது? ஏன் கோபம் வரும்? கோபாக்கினை யாருக்கு வைக்கப்பட்டிருக்கிறது? கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளுக்கு தான் கோபாக்கினை இருக்குதே தவிர கீழ்ப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் அந்த கோபாக்கினையிலிருந்து தான் விடுதலை கொடுக்க கிறிஸ்து வந்தார். அல்லேலூயா. விளங்கிட்டீங்களா? நீங்க கீழ்ப்படியாமையிலையும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதிலையும் நிலைத்திருந்தா தான் கோபாக்கின உங்க மேல வரப்போகுது. தயவு செய்து Z F T இன்னைக்கு காலையில உட்கார்ந்து இருக்கிறவர்களும் இந்த ஆன்லைன் மூலமா யார் யார் என்னை கேட்பீங்களோ, இப்போ கேட்குறீங்களோ, இனிமேல ரெக்கார்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் கேட்குறீங்களோ, இந்த மைண்ட் செட்டை மாத்திக்கோங்க. தேவன் மனுஷனுக்கு என்று நியமித்தது ஆதியாகமம் ஆறுல சொல்லுகிறது நூற்றி இருபது ஆண்டுகள், ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ். அல்லேலூயா.
நூத்தி இருபது யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நூத்தி இருபது வரைக்கும் போவீங்க. நம்மளும் எதையும் யோசிக்கிறது இல்லை. அதனால பிசாசு என்ன செஞ்சிடறான், எங்கேயோ நடுவுல கொண்டாந்து பிளான் பண்ணிடுவான் தலையில, அவ்வளவுதான் என் முடிஞ்சு போச்சு உன் ஆயுசு நாட்கள், போ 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 கிளம்பு. உடனே ஆமா ஆமா அவ்வளவுதான் எனக்கு பலன் இல்லை. கரெக்டா? கோபாக்கினை இருந்தா உங்க பலனெல்லாம் போய் சீக்கிரமா ஓடி போயிருவீங்க இந்த உலகத்தை விட்டு. அதனால ஆண்டவர் கொடுத்துருக்கிற அந்த நூத்தி இருபதை நாச்சும் ஃபர்ஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம், உருப்படியா கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிற வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அங்க போய் வெற்றி குரலோட ஆண்டவரே முடிச்சிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லணும். அவர் வருகை வந்துருச்சுன்னா அப்பவும் நம்ம we should be ready to say, Lord, in the days that you have given me, I have done what you wanted me to do. Hallelujah. விளங்குதா? ஸோ இங்க நல்லா கவனிங்க, ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் வல்லமை எதற்கு இருக்கிறது? தொடர்ந்து வாசிக்கலாம். ஓகே, நாட்களை போல அநேகமாய் இருக்கும்படிக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன?
நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்மாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கையின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபக குறியாக வைத்து.
ஆ ஆ ஆ ஆ போதும். என்ன சொல்றாரு? என் வார்த்தை உன் இருதயத்துல இருக்கட்டும், உன் ஆத்மாவில இருக்கட்டும், உன் கையில இருக்கட்டும், உன் கண்ணுக்கு நடுவுல ஞாபகக்குறியாக கட்டிக்கோ அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்ல போனா, surround yourself with the word of God. ஆனா இன்னைக்கு என்னன்னால சரவுண்ட் பண்ணப்பட்டிருக்கிறோம்? வார்த்தையினால இல்லை. இந்த கையில ஒரு கேடுகட்ட மொபைல் ஃபோன் இருக்கு, அதை எடுத்தாலே சினிமா பாட்டு தான் சூழ்ந்து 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 வருது. புரியுதா? கரெக்ட் தானே? முகம் மாறிடுது பாருங்க நான் உண்மையை சொன்ன உடனே. ஆ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு குக்கரி ஒரு ஒரு குக்கிங் ரெசிபியை பார்க்குறீங்க, யாரோ ஒருத்தர் அப்லோட் பண்ணியிருக்காங்க, விசித்திரமாக புளிக்குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி, சரி எனக்கு தெரியல என்னத்தான் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க சொல்லி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா உடனே சினிமா பாட்டு பாடும். பின்னாடியிலேருந்து பாஸ்டருடைய சத்தம், ஏ என்ன சினிமா பாட்டு கேட்குறேன்? எனக்கு தெரியாது அது சினிமா பாட்டுனே தெரியாது, நான் குக்கிங் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே பாஸ்டர் திட்டுவாங்க. அதை கொஞ்சம் மியூட்டில் போட்டு பாரு பார்க்கணும். நான் நமக்கு அது தெரியாது, சினிமா பார்த்தா தானே சினிமா பாட்டு தெரியும். பார்த்துட்டு இருப்போம், அதுக்கே பாஸ்டர் திட்டுவாங்க. நல்லா கவனிங்க, நான் சொல்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளை சுற்றிலும் பிசாசினுடைய வல்லமைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறதுனா, ஹார்ம்லெஸ் தோன்றுகிற காரியங்களை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான் பிசாசு? நம்மளை சுத்தி அவன் வலை பின்னிட்டு இருக்கான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த நாட்கள் வரும் முன்னையே நீ என்ன பண்ணிரு, தேவனுடைய வார்த்தையினால உன்னை சுற்றிலும் வலைய பின்னிரு. அவன் வந்து அவனுடைய தீமையை கொண்டாந்து உன் மேல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாத்தையும் கேட்டு முடிச்சு எல்லாத்தையும் காதுகளில் நிரப்பி வியாதி வந்துடும். பிசாசு எங்கேயோ ஒரு ஓட்டையை கண்டுபிடிச்சி உள்ள நுழைஞ்சிருவான். நுழைஞ்சதுக்கு அப்புறம் வியாதி வந்தோடனே அப்போ வந்து, ஐயோ ஆண்டவரே நான் உண்மையே தேடுகிறேன், எப்போ பார்த்தாலும் ஆராதனை தான் கேட்குறேன், எப்போதான் வார்த்தையை தான் வாசிக்கிறேன், வேற எதையும் நான் சிந்திக்க மாட்டேன், உண்மை நீரே என் தஞ்சம், நீரே என் அடைக்கலம் உட்காந்து பாடுறது. பிரச்சனை என்னன்னா, அதுக்குள்ள ஏற்கனவே வேற ஒண்ணு உள்ள போய் தான் உங்களை காயப்படுத்தி வியாதியை கொண்டாந்துருச்சு, லாஸை கொண்டாந்துருச்சு, போராட்டத்தை கொண்டாந்துருச்சு, பிரச்சனைய கொண்டாந்துருச்சு. அப்ப செஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை சபையே, அப்ப செஞ்சு பிரயோஜனம் இல்லை. எப்ப செய்யணும்? Tamil ல ஒரு பழமொழி இருக்கு. என்ன பழமொழி? வரும் முன், வரும் முன், சத்தமா சொல்லுங்க, வரும் முன். நீங்களே சொல்லுங்க, வரும் முன். நீங்களே சொல்லிட்டீங்க. வரும் முன் காக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த சினிமா பாட்டை கேட்டு அல்லது உலகத்துல இருக்கிற சத்தங்களை கேட்டு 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 அது காதுக்குள்ள போய் நீங்க அறியாமலே உங்களுக்குள்ள பிசாசு ஒரு கோட்டையை கட்டுறதுக்கு முன்னாடி என் கண்கள்ல, என் ஆத்துமாவில், என் கையில, எங்க போனாலும் வார்த்தை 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 நான் கட்டிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு அதை தவிர வேற எதுவும் வேணாம் ஆண்டவரே. கேட்கறது மட்டுமில்ல, கீழ்ப்படிந்து நடங்க. என்ன செய்வார்? பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார்.